ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பார்ட்ல என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். மெஹாக்கும் சம்ஷீரும் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்க அண்ணன் எவ்வளவோ ட்ரை பண்ணி அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு ட்ரை பண்றாரு. பட் முடியல. அவரோட ஃப்ரெண்டு தான் அவருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மெஹாக்கோட வீட்டுக்கு போய் சம்ஷீர், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என் வீட்டை விட்டு நான் வெளில வந்துட்டேன், இப்போ நீங்க என்ன தண்டனை வேணாலும் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அண்ட் அதே சமயத்துல நம்ம மெஹாக்கு வந்து அவங்க சிஸ்டர் கிட்ட, நீ வந்து அந்த கோழு பையனை மேரேஜ் பண்ணிக்கோ, அதுதான் உன் லைஃப்க்கு நல்லது, பணக்கார பையன் அப்படி இப்படிலாம் பார்த்தோம்னா இப்போ நான் படுற மாதிரி கஷ்டத்தை நீயும் பட வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி சில அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம லாஸ்ட் பார்ட்ல பார்த்ததும் நெக்ஸ்ட் என்ன நடக்குதுங்கிறத இந்த பார்ட்ல பார்த்துடலாம். Okay, welcome to unlucky girl serial review. Okay, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, நம்ம சம்ஷீர் வீட்டு வாசல்ல மெஹாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நம்ம கோல பையன் வந்து அவரை மீட் பண்றான். பார்த்துட்டு, என்ன அதிசயமா இங்க வாசல்ல நின்னுட்டு இருக்கா, அதுவும் உன்னோட புரோட்டோகால், உன்னோட காட்ஸ், உன்னோட பெரிய கார் இதெல்லாம் இல்லாம நின்னுட்டு இருக்கியே, என்னாச்சு அப்படி, இன்னைக்குதான் நீ எனக்கு ஈக்குவலா தெரியற அப்படின்ற மாதிரி வம்பு பண்றான். அதுக்கு உடனே சம்ஷீர் ஓகே இருந்துட்டு போகுது, நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓ, உன் வார்த்தையில கூட அமைதி தெரியுதே, என்னாச்சு உனக்கு திடீர்னு அப்படின்ற மாதிரி கேட்டு வம்பல் பண்றான். கரெக்டா அந்த நேரத்துல நம்ம மெஹாக் வந்து வெளியில பேக்கோட வராங்க. வந்துட்டு ஓகே thank you அப்படின்னு அந்த கோல பையனுக்கு சொல்றாங்க. எதுக்காகங்க நீ எங்க வீட்டுக்காக எல்லாம் செய்யற இல்லையா, அதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் என் கடமை, நான் உங்களுக்காக தானே செய்யறேன், சில பேர் தான் என்னை பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதனாலதான் நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே சம்ஷீருக்கு கோவம் வந்துட்டு பைக் ஆன் பண்றாரு. உடனே நம்ம மெஹாக் அவங்க கூட உட்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அடுத்து நம்ம சம்ஷீரோட வீட்டை காட்டுறாங்க. அவங்க அண்ணி வந்து போன்ல அவங்க யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு அவன் வந்து வெளியில போயிட்டான், பட் அவனோட கார்டு அவனோட அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்பா வந்து சீஸ் பண்ணிட்டாரு, அதனால இனிமே அவனால எதுவும் பண்ண முடியாது, கொஞ்ச நாள்லயே அவன் வந்துருவான், அவன் வந்து அப்பா காலில் விழுந்து எப்படி மன்னிப்பு கேட்டு வந்துருவான், அந்த பொண்ணை அவன் விட்டுருவான் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா அவங்க ஹஸ்பண்ட் கிராஸ் பண்றாங்க. அவர்கிட்ட நீங்க எங்க போன, நேத்து நைட்ல இருந்தே உன்னை காணுமே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அவரே சொல்றாரு, நான் ஆஃபீஸ்ல தான் இருந்தேன், நீ எனக்கு ஃபோன் பண்ணி ஒரே கொஸ்டினே கேட்டுட்டு இருந்தேன், நானும் உனக்கு ஒரே கொஸ்டினை தான் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தேன், இது அதனாலதான் நான் வந்து கால் அட்டன் பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு, அம்மா எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா ரூம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா சாப்பிட்டாங்களான்னு கேட்கும்போது அவங்க சாப்பிடல, நான் ஏதாவது கேட்டா அவங்க என்னையே திட்டுறாங்க, நான் தானே அவங்க எல்லாருக்கும் இழிச்சவாய் அப்படின்ற மாதிரி அண்ணி சொல்றாங்க. ஓகே, உங்ககிட்ட என்னால ஆர்கியூ பண்ண முடியாது, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க அம்மாவை போய் பாக்குறாரு. அவங்க அம்மா வந்து ரொம்ப ஃபீலிங்கோட சம்ஷீர் வந்துட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, அவனுக்கு நான் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அவன் புரிஞ்சுக்க மாட்டான், பட் கொஞ்ச நாள் அவன் வந்துருவான், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு அவங்க அண்ணன் கூப்பிடுறாரு. பட் அவங்க அம்மா வந்து ரிஃப்யூஸ் பண்ணிடுறாங்க. எனக்கு பசிக்கல, அதனால எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. அதோட இந்த இதை நிறுத்திட்டு அடுத்து நம்ம சம்ஷீரை காட்டுறாங்க. சம்ஷீரா அவரோட ஃப்ரெண்டோட ஒரு வாடகை வீடு தேடி போறாரு. ஒரு வாடகை வீடு அவங்களுக்கு கிடைச்சிருது. அந்த ஓனர் வந்து ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாரு. அது எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டு வீட்டை போய் பாக்குறாங்க. வீடு அவங்களுக்கு ஓகேவா இருக்கு. ஸோ கிளீன்லாம் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாவது நம்ம மெஹாக்கு அங்க கூட்டிட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெண்டும் அவ சம்ஷீர்மா சேர்ந்து கிளீன் பண்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட் அப்ப கூட கேக்குறாரு, உனக்கு இதெல்லாம் தேவையாடா, உன்னால இதுலலாம் இருக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல பரவாயில்ல, நான் இருந்துப்பேன், என்னால முடியும் அப்படின்ற மாதிரி சம்ஷீர் சொல்றாரு. இப்ப நம்ம நீதாவையும் அந்த கோல பையனையும் காட்டுறாங்க. நீதா வந்து கல்யாணத்துக்கு இன்னும் ஓகே சொல்லலையா. சோ கோல பையன் வந்து அவனால இன்னும்லாம் அவங்க மைண்டை வாஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்குலாம் வாஷ் பண்ணி பாக்குறாரு. இந்த மாதிரி நான் உங்க அப்பாக்கு உன் வீட்டுக்கு இந்த இதெல்லாம் நடந்ததுக்கு ரீசன் நான் தானே, அதனால அது எல்லாத்தையும் மாத்தணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற முடிவு எடுத்துக்கேன், ஸோ அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் நீதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப கோலப்பையன் அவங்க வீட்டுக்கு போறாரு. அவங்க வீட்டுல வந்து அவங்க அப்பா என்ன ஆச்சு, நீதா ஓகே சொன்னாலா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா அவளுக்கு வேற ஆப்ஷன் இல்ல, அதனால ஓகே சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவங்க அம்மாக்கு கோவம் வந்து அவங்க அம்மாக்கு திட்டுறாங்க. நான் எவ்வளவு சொல்றேன், ஆனா என் வார்த்தைக்கு நீங்க யாருமே மதிப்பு கொடுக்கல இல்லையா, ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதோட போயிடுறாங்க. இப்ப நம்ம மெஹாக்கு கூட்டிட்டு வந்து சம்ஷீர் இந்த வீட்டுலதான் நம்ம இருக்க போறோம், நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டுல இரு, அதுக்கப்புறம் நான் உனக்கு வேற வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன், உனக்கு ஏதாவது கிச்சன்ல தேவைப்படுச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்டா அவங்க வந்து என்னென்னலாம் தேவை அப்படின்னு திங்ஸ் எல்லாம் வேணும்னா அவங்க மெசேஜ் பண்றாங்க. அதை பார்த்த உடனே சம்ஷீருக்கு ஒன்றும் புரியல. Because அவர்கிட்ட காசே இல்ல. காசுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க அம்மா பர்த்டேக்காக அவருக்கு ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து யூஎஸ்ல இருந்து அவர் பர்த்டேக்காக ஒரு காஸ்ட்லியான ஃபோன் வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோனை வித்துடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அவர் வந்து கடைக்கு போறாரு. கடைக்கு போகும்போது ஆட்டோ கொடுக்கறதுக்கு கூட அவருக்கு காசு இல்லை. அப்ப ஆட்டோக்காரர் வந்து உங்க ஐடி கார்டை கொடுத்துட்டு போங்க, அப்பதான் என்னால உன்னை நம்ப முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றான். சரின்னு கொடுத்துட்டு உள்ள போறாரு. அந்த கடையில பாத்தீங்கன்னா இவனை நம்பாம இந்த போன் உன்னோட தானா, இதோட பாக்ஸ் எங்க, இதோட ரெசிப்ட் எங்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. இது எதுவுமே என்கிட்ட இல்லைங்கோ. ஓகே அப்பனா இதை திருடிட்டு வந்தியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் திருடல, இது என் போன் தான் கேக்குறாரு. இது உன் ஃபோன் தானா, இதெல்லாம் இருந்தாதான் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியும், இதெல்லாம் இல்லைன்னா இது திருட்டு பொருள் தான் நான் சொல்லுவேங்கவும். பட் நம்ம சம்ஷீருக்கு வேற வழி இல்லாம ஆமா இது திருட்டு ஃபோன் தான், உன்னால எவ்வளவு முடியுமோ அதை கொடு அப்படின்றாங்க. ஆனா என்னை இதால அப்படியே என்னால விற்க முடியாது, பார்ட் பார்ட்டா தான் என்னால விற்க முடியும், ஸோ நான் 30,000 தான் தருவேன் அப்படிங்கிறாங்க. ஆனா இதோட விலை 2.5 லட்சமாச்சு, நீ 30,000 தான் தருவாங்கவும், இது ஒன்றும் உன் ஃபோன் இல்லைல்ல, திருட்டு ஃபோன் தானே, இதை வாங்கிட்டு போயா அப்படின்ற மாதிரி கடைக்காரன் சொல்றான். வேற வழி இல்லாம நம்ம சம்ஷீரும் 30,000 வாங்கிட்டு வெளியில வராரு. வெளியில வந்து அந்த ஆட்டோக்காரனையே இங்க சூப்பர் மார்க்கெட் எங்க இருக்கோ அங்க கூட்டிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த சூப்பர் மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சவன் தான் இங்க சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கான், வா நான் அவனை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்காரனும் நம்ம சம்ஷீரை கூட்டிட்டு போறான். நேரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு அந்த ஆட்டோக்காரை கூட்டிட்டு போறான். அவனுக்கு வந்து என்னென்ன வேணும் அப்படின்னு பொருள் வேணும்னு கேக்குறாங்க. பட் நம்ம சம்ஷீருக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்றதே தெரியல. Because அவர் வளர்ந்த விதம் அப்படின்றதுனால அவர் உடனே இன்னி சமைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் கொடுங்க அப்படிங்கவும் கடைக்காரன் வந்து ஓகே எங்களுக்கு இதெல்லாம் பழக்கமான விஷயங்கள் தான், நாங்களே உங்களுக்கு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆட்டோக்காரன் வந்து சொல்றான், இவர் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான பர்சன், அதனால ஸ்பெஷலா கவனிங்கிறான். ஓகே ஓகே நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லா பொருளையும் எடுத்து கொடுக்குறாங்க. அதோட நம்ம ஆட்டோல நம்ம சம்ஷீர் வந்துட்டு இருக்கும்போது கரெக்டா 2 பைக்ல ஒரு 4 பேரு முகத்துல முகமுடி மாதிரி கட்டிட்டு இவங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல குறுக்க வந்து நிறுத்திட்டு சம்ஷீர் கிட்ட வந்து உன்னோட பர்ஸ் அண்ட் போன் எல்லாம் கொடு அப்படின்னு கேக்குறாங்க. அவரோட என்கிட்ட போன் இல்லை, நான் அதை வந்து இப்ப வித்துட்டு தான் நான் க்ரோசரி வாங்கியிருக்கேன் அப்படிங்கவும், உடனே ஆட்டோக்காரர் சொல்றான், ஆமா சார் அவர் சொல்றது உண்மைதான், அவர் போன் இப்பதான் வித்துட்டு பொருள்லாம் வாங்கினாரு அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே கன்னை வச்சுட்டு மிரட்டுறாங்க, சுட்டுடுவேன், பொருள் எல்லாம் கொடு, இப்ப இங்க இருக்கிற பொருள்லாம் எங்க கிட்ட கொடு, மளிகை பொருள் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. உடனே சம்ஷீர் அப்படியா எங்க சுடு சுடு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த கன்னை வச்சு அவர் தலையிலேயே அடிச்சிடறாங்க. அவர் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி பாக்கிறதுக்குள்ள அங்க இருந்த பொருள்ல பாதி பொருளை எடுத்துட்டு ஓடி போயிடுறாங்க. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடிபட்டதோட ஒரு பேண்டேட் மட்டும் ஒட்டிட்டு வீட்டுக்கு பாதி பொருளை மட்டும் எடுத்துட்டு வந்து தராரு. நம்ம மெஹாக் பார்த்துட்டு இன்னைக்கு போய் யார்கிட்ட சண்டை போட்ட அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆனா சம்ஷீர் எதுவுமே சொல்லாம உள்ள கொண்டு போய் பொருளை வச்சுட்டு, கொஞ்சம் பொருள் உனக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், மிச்ச பொருளை நான் நாளைக்கு வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்க இந்த லைஃப்லாம் உனக்கு செட் ஆகாது, நீ ஒரு விதத்துல வளர்ந்தவன், இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து உன் டிசிஷனை மாத்திக்க, உன் வீட்டை விட்டு வெளியில வான்னு நான் உன்னை கம்பல் பண்ணவே இல்லை, நீ இப்ப கூட உன் வீட்டுக்கு போயிடு, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் உடனே சொல்றாரு, இல்ல நான் உன்னோட தான் வரணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வந்துட்டேன், அவங்க செஞ்ச தப்ப நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு உடனே அவங்க சொல்றாங்க, இது என்னோட பிரச்சனை, இதை நானே பாத்துக்கிறேன், நீ பாத்துக்கணும்னு அவசியம் இல்லை, நீ உங்க அப்பா கூட போயிடு, இந்த லைஃப் ஸ்டைல் உனக்கு ஒத்து வராது, நான் நாளைக்கு காலையில உங்க அப்பா மேல கேஸ் ஃபைல் பண்ண போறேன், அதனால நீ போ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சம்ஷீர் வந்து நீ அப்பா மேல கேஸ் ஃபைல் பண்ண போனா நானும் உன் கூட வருவேன், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதைக்கு நீ வந்து சாப்பிட்டுட்டு தூங்கு, நீ இந்த ரூம்ல தூங்கு, நான் இன்னொரு ரூம்ல தூங்குறேன், நான் இனிமே உன்னை வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனா நம்ம சம்ஷீருக்கு தூக்கம் வரல, நம்ம மெஹாக்குக்கும் தூக்கம் வரல. கரெக்டா இப்ப நம்ம சம்ஷீரோட அப்பாவை காட்டுறாங்க. அவர் வந்து ஆபீஸ்ல தான் என்ன இருக்காரு, அவர் வீட்டுக்கு போகாம. அங்க கூட இருக்கிற ஒர்க் பண்ற பொண்ணு வந்து, சார் எல்லாரும் போயிட்டாங்க, நீங்க எப்படி இங்கே இருக்க போறீங்களா, வீட்டுக்கு போக போறீங்களா, என்ன வேற தேடிட்டு என் வீட்ல இருந்து கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, வீட்டுல வெயிட் பண்றாங்க, அட்லீஸ்ட் நானாவது வீட்டுக்கு போட்டுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்தோன்னே அவங்க அம்மா தான் சம்ஷீரை பாத்தீங்களா, சம்ஷீர் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அவர் உடனே, உன் முட்டாள் பையன் பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பண்ணுவான், அவனை தேடி நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கணுமா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவனே வருவான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்க அம்மா வந்து, அவன் சாப்பிட்டானான்னு தெரியல, வெதர் வேற இவ்வளோ ஹாட்டா இருக்கு, அவனுக்கு ஏசி இல்லாம இருக்கவே முடியாது, நீங்க என்ன இப்படி பண்றீங்க, நீங்க அவனை போய் கூப்பிட்டீங்கன்னா அவன் வந்துருவான்ல அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா வந்து, அந்த பொண்ணுக்காக தானே அவன் வெளில போனான், நான் எதுக்கு அவனை போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க அம்மா, அவன் ஒன்னும் அவன் பொண்ணுக்காக போல, உங்க மேல இருக்க கோவத்தாலதான் போயிருக்கான், சோ நீங்க ஒரு சாரி கேட்டீங்கன்னா அவன் வந்துருவான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அவருக்கு கோவம் வந்துட்டு அவர் சொல்றாரு, யார் முன்னாடியும் நான் வந்து மன்னிப்பு கேட்டு நிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, அந்த பொண்ணு முன்னாடியோ அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு முன்னாடியோ என்னை மன்னிச்சிடுன்னு கெஞ்சி கேட்டு நான் ஒரு நாள் அங்க போய் நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா, நீங்க மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும், ஏன்னா செஞ்ச தப்பு நீங்க, அப்ப நீங்க மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும், என் பையன் எனக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சம்ஷீரோட அப்பாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. அவரு, உனக்கு என்ன மூளையில கிட்டு போயிடுச்சா, உனக்கு நான் இன்னும் வைத்தியம் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி ஹார்ஷா திட்டிட்டு போயிடுறாரு. இப்ப நம்ம மெஹாக்கையும் சம்ஷீரையும் காட்டுறாங்க. மெஹாக் வந்து எழுந்து போய் சம்ஷீருக்கு மெடிசனும் தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, இந்த இடத்துல ஃபேன் எல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து அந்த ரூம்லயே படு, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவர் உடனே thanks என்னை பத்தி நீ கொஞ்சம் கேர் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே அவங்க சொல்றாங்க, கேரிங்லாம் ஒன்றும் கிடையாது, என்னால யாரையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓகே அந்த மாதிரி அவங்களுக்குள்ள பேசிட்டு ஓகே பரவாயில்ல நான் இந்த ரூம்லயே படுத்துக்கிறேன், நீ போய் அந்த ரூம்ல படு அப்படின்ற மாதிரி சம்ஷீர் சொல்லிடுறாரு. ஸோ மெஹாக்கும் போயிடுறாங்க. மறுநாள் காலையில சம்ஷீர் வந்து யோசிச்சு நின்னுட்டு இருக்காரு. அப்ப நம்ம மெஹாக் டீ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு டீ இந்தா அப்படின்றாங்க. அவர் உடனே thanks அப்படின்னு சொல்றாரு. ஆனா டீல சுகர் இருக்காது, ஏன்னா நீ நேத்தி சுகர் வாங்கிட்டு வர மறந்துட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே உனக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வேணுமோ அதை இந்த காசுல வாங்கிக்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காசு அவர் கொடுக்குறாரு. இப்போ வந்து நான் ஸ்டேஷனுக்கு போறேன், நான் இப்பயும் சொல்றேன், நீ வேணும்னா உன் டிசிஷனை மாத்திக்க, நீ உன் வீட்டுக்கு போயிடு, நான் என் கேஸை பாத்துக்கிறேன்ற மாதிரி மெஹாக் சொல்றாங்க. அதுக்குன்னே நம்ம சம்ஷீர் நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ எங்க போறியோ அங்கதான் நானும் வருவேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு உன் கூட நானும் வரேன்னு சொல்றாங்க. ஓகே நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம ஸ்டேஷன் போலான்னு மெஹாக் சொல்லும் போது, இல்ல நான் வந்து ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா அவனை வர சொல்லியிருக்கேன், அவன் வந்ததும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை முடிச்சுட்டு நம்ம போலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேன்னு மெஹாக் வந்து இருக்கும்போது கரெக்டா ஃப்ரெண்டு வராரு. ஃப்ரெண்டு வந்து சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் கேட்கும்போது, இல்ல எனக்கு ரொம்ப பசிக்குது, நல்லா சாப்பாடு சாப்பாடுன்னு நினைச்சேன், அதான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன், நீ போய் எங்களுக்கு குக் பண்றியா அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு கேட்கறாரு. மெஹாக்கும் உள்ள போயிடுறாங்க. உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், நீ ஏன் ஃபோன் எடுக்கலன்னு ஃப்ரெண்டு கேட்கறாரு. சம்ஷீர் உடனே வெளியில வா பேசிக்கலாம் அப்படின்னு வெளியில கூட்டிட்டு போயிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி என் போனை வித்து அந்த காசுல தான் நான் கூட சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதையும் வர வழியில ராபரி பண்ணி இது பண்ணிட்டாங்க, இந்த வேர்ல்டுல பஞ்சம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சம்ஷீர் சொல்றாரு, இந்த உலகத்துல நிறைய வந்து இந்த மாதிரிதான் நடக்குது, யாரு யார இது பண்ணி எடுத்துட்டு போவாங்கன்னே தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவர் ஃப்ரெண்டு சொல்றாரு, பொருளை மட்டும் இல்லடா, இப்பெல்லாம் மனுஷனோட உடம்ப கூட புடுங்கி தின்னுடுவாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கு, நீ அதை விட பெரிய இடத்துல வளர்ந்துட்ட, உனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப புதுசு வேற, அதனாலதான் நான் இப்பயே சொல்றேன்னா நீ உங்க அப்பா கூட போயிடு, அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்ல நான் ஆல்ரெடி வெளியில வந்துட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரியான டாக்கே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சம்ஷீர் வந்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டாரு. இதோட நம்ம கதையை இன்னைக்கு முடிச்சுக்குவோம். நாளைக்கு அடுத்த பார்ட்டோட உங்களை நான் வந்து பாக்குறேன். பாய்.